அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா சில பேர் கோவிலுக்கு போறது ரொம்ப பிடிக்கும், சில பேர் வந்து தியானம் பண்றது பிடிக்கும், சில பேருக்கு சித்தர்கள் வழிபாடு பண்றது பிடிக்கும், அல்லது சிலருக்கு காவல் தெய்வங்கள் கோவிலுக்கு போறது ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம மனசு சொல்லும் இந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்றது. இந்த மனசுல நினைச்ச விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும், அல்லது மனசு விட்டு என்னால சில விஷயங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு மன வேதனைப்படுவீங்கல்ல, அவங்கெல்லாம் எங்க போனா ரொம்ப சிறப்பா இருக்கும்னா இங்க கரூர் மாவட்டத்துல கரூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நெரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரு. அங்க பாத்தீங்கன்னா சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவ சமாதி இருக்கு. அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. அப்ப வழிபாடு பண்றப்போ நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும். மேக்சிமம் எல்லா கோவில்லையும் பாத்தீங்கன்னா சித்தர்களுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, நிறைய வேண்டுதல் வச்சு பண்ணுவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அமைதி, தியானம் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும்தான் இந்த சித்தர் பீடத்துல ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த சதாசிவ பிரம்மேந்திரா அப்படின்னா இது எப்படி புகழ் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து நல்ல ஒரு பேச்சாளருமே கூட. ஒரு நாளடைவுல மக்கள்லாம் போய் சொல்லியிருக்காங்க, இவர் ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காரு, இவர் பேசாம இருந்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அதை அவருடைய குருநாதர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த இவர் என்ன பண்ணுவாருன்னா, யார் சொன்னாரோ அவ்வளவுக்கு கேட்க மாட்டார். குரு சொன்னா மட்டும் நல்லா கேட்டுக்காரு. அப்ப குருநாதர் சொன்னாராம், அப்பா நீ பேசுறத மட்டும் குறைச்சிக்கங்க அப்படின்னு. அப்ப அன்னைக்கு அவர் முடிவு எடுத்திருக்காரு, பேசவே கூடாது, எந்த செயல் செஞ்சாலும் சைகை மூலியமா செய்யணும்னு. அப்ப தன்னோட தியானத்துல அமைதியா இருந்திருக்காரு. அமைதியா இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்லா நடந்திருக்கு. சும்மா இரு அப்படின்ற சொல்லு அருணகிரிநாதருக்கு கிடைச்ச ஒரு வார்த்தை. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்மேந்திராக்கு கிடைச்சது. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துட்டுமே மிகப்பெரிய சக்தி இருக்கு. இந்த பிரம்மேந்திரா வந்து அஹ் அவர் கனவுலையே, ஏன்னா பல ஊர்களுக்கு போயிட்டு வந்திருந்தாரு. அப்போ வந்து அவரோட ஞானக்கண்ணுல வந்து இந்த நெரூர் வந்திருக்காரு. அங்க குறைஞ்சது ஒரு ஆறு மாதங்கள் இருந்திருக்காரு. அப்போ அவர் அந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம ஜீவ சமாதி ஆகணும் அப்படின்றது அவருக்கு உள் உணர்வு பிரபஞ்சத்து மூலியமா உணர்த்திருக்கு. அப்ப அங்க இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, நான் இந்த இடத்துல வந்து ஜீவ சமாதி அடைய போறேன், எனக்கு நீங்க இதெல்லாம் பண்ணுங்க. காசியில இருந்து பானலிங்க வடிவுல சிவபெருமான் வருவாரு, எனக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணணும், என்னோட ஜீவ சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு வில்வ மரத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரியே இவர் சொன்ன தருணத்துல ஜீவ சமாதி குழி தோண்டி இறக்குறாங்க. இவர் எதுவுமே பண்ணாம அமைதியா இறங்கியிருக்காரு. அந்த இடத்துல சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் இருக்கு. அந்த குழந்தைங்க மட்டும் அழுதுருக்காங்க. ஏன்னா பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த குழந்தைங்களுக்கு தெரியல ஏன் தாத்தா இறங்குறாங்க அப்படின்னு. பிரம்மேந்திரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, சின்ன குழந்தைங்களை தன்னுடைய தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு, நாங்க மதுரைக்குல திருவிழா நடக்குது, எங்களால போக முடியல அப்படின்னு இந்த பிள்ளைங்கெல்லாம் கேட்டிருக்காங்க. இப்ப என்ன உங்களுக்கு அங்கதானே போகும்னு சொல்லிட்டு தன்னோட சக்தியை பயன்படுத்தி உங்களுக்கு கண்ணு முன்னாடி அந்த மதுரை மதுரையில நடக்கக்கூடிய திருவிழாவில காமிச்சிருக்காரு. அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், மகிழ்ச்சி, போக முடியாம இப்படி எல்லாம் இருக்கு. அப்ப இவர் எவ்வளவு பெரிய சக்தி பாருங்க.
மனசுல நினைக்கிறத நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தருணத்தை இங்க இருக்கு. இதெல்லாம் இப்ப நடந்ததுல குறைஞ்சது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயங்கள். இது என் குருநாதர் சொன்னப்ப கேட்டிருக்கேன் நான். அது மாதிரி செஞ்சு அந்த குழந்தைங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தி வச்சிருக்காரு. அப்ப நம்ம மனசுக்குள்ள ஒரு நிகழ்வு, அது உண்மையான நிகழ்வா இருந்தது அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடியே நடத்தக்கூடிய சக்தி படைச்ச சித்தர்களை இவர் ஒருத்தர். இவரை வந்து நீங்க எப்ப வழிபாடு பண்ணா சிறப்பு அப்படின்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம் அன்னைக்கு. மத்த எல்லா பௌர்ணமி நாட்களும் செய்யலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா வாரத்துல வியாழக்கிழமை வியாழக்கிழமை தியானம் பண்ணுவாங்க. இந்த தியானத்து மூலியமா தான் நமக்கு கிடைக்கக்கூடிய உண நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நம்ம உணரக்கூடிய தருணம் வரும். அங்க போய் நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய மன வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் நீங்கி ஒரு ரொம்ப நல்லா லேசா இருக்கும். அதை வார்த்தைகளால் சொன்னா உங்களுக்கு தெரியாது, நீங்க வந்து அனுபவிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மனம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ உங்க மனசு வந்து எப்படி இருக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது போல உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். வந்து செஞ்சு பாருங்க, நல்ல நிகழ்வுகள் நடு நல்ல நிகழ்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி.